சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
கால நேரம் சரியில்லைன்னா கஷ்டங்கள் வரத்தான் மேடம் செய்யும். உங்க நல்ல மனசுக்கு எல்லா கஷ்டமும் கற்பூரமாக கரைஞ்சிடும். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உதவியா இருக்குமேன்னு தான் சொன்னேன். விற்காம இருக்கிறது தான் உங்களுக்கு வசதின்னா அப்படியே செய்யுங்க. இது லாக்கர்ல வைக்க வேண்டிய பத்திரம். நான் வரேன் மேடம்.
வாங்க சார்.
எங்க போனா இந்த ஆளு? இன்னும் காணோம். ஆடிட்டர் எப்போ வருவார்?
அவர் எப்போ வருவாரு என்னன்னு என்கிட்ட எதுவுமே சொல்றதில்ல.
இல்லை சார் எப்போ வருவாருன்னு தெரியாம நான் இங்கே உட்காந்துட்டு.
அதனால என்ன, நீங்க பாட்டுக்கு உட்காந்துட்டு இருங்க. அவர் இப்போ வந்துருவாரு. நீங்க காஃபி சாப்பிடுறீங்களா?
வேண்டாம்.
ஜூஸாவது சாப்பிடுறீங்களா?
இல்லை வேண்டாம்.
அதெல்லாம் இல்ல, கண்டிப்பா நீங்க ஜூஸ் சாப்பிடணும். இருங்க, எடுத்துட்டு வரேன்.
காத்துட்டு இருக்கிறது போதாதுன்னு இது வேற ஒரு தொல்லை. யோ ஆடிட்டரு, எப்பயா வருவ?
இந்தாங்க, சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நானே போட்டது. இப்படி பழகுனா தானே எனக்கு சந்தோஷமா இருக்கும். இந்த ஆடிட்டரை பாருங்க, எந்த வார்த்தையும் வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறாரு. எதை கொடுத்தாலும் மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாரு. உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா?
வேண்டாம்.
ஏன் இப்படி கூச்சப்படுறீங்க? எதை வேணாலும் தயங்காம என்கிட்ட கேளுங்க, நான் செய்யறேன்.
ஆடிட்டர் சார் வணக்கம் சார்.
வாங்க மிஸ்டர் ராஜா, எப்போ வந்தீங்க?
நான் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு சார்.
ஒரு மணி நேரம் ஆச்சா?
ஆமாம் சார்.
ஆமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாருக்கு ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தேன்.
கொடுத்தாச்சுல்ல, போ உள்ள, உள்ள போ.
ம்.
எல்லாம் ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சிருப்பா, தானே குடிப்பா. எனக்கு மட்டும் கண்ணிலேயே காட்ட மாட்டா. உட்காருங்க.
சார் உங்களுக்கு ஆயுசு தொண்ணூத்தொம்பது சார்.
அது என்ன ஒன்றை குறைச்சிட்டீங்க?
உங்களை நினச்சி ஒரு நிமிஷம் ஆச்சல்ல.
என் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கே ஆயுள் கணிக்கிறீங்களா?
உங்கள் வீட்டுக்கு வந்தோன்னே தான் சார் உங்கள் ஆயுசை கணிக்க முடிஞ்சுது.
ஓஹோ, ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க. அந்த காஞ்சனா இருக்காளே,
மிஸ்டர் ராஜா, உங்களுக்கு நாகரிகமாக பேச தெரியாதா?
ஆ
அவங்க அந்த கம்பெனியோட மேனேஜர், நீங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜர். அந்த கம்பெனியோட ஆடிட்டரான எங்கிட்டே வந்து அநாகரிகமாக பேசுறீங்களே, இது நல்லாவா இருக்கு?
நல்லா இருக்குதா இல்லையோ, நான் கேட்டதில் உண்மை இருக்குதா இல்லையா? நீங்க உங்க மேனேஜருக்கு விசுவாசமா இருங்க, ஆனா என்னை கட்டாயப்படுத்தாதீங்க.
விசுவாசமா இருங்கன்னு நான் ஒன்றும் கட்டாயப்படுத்தலை. நல்ல குணங்களை கட்டாயத்தினால கொண்டு வர முடியாது. நீங்கள் எப்படி வேணா இருங்க, ஆனால் அவங்கள பற்றி என்கிட்ட தப்பா சொல்றதை நான் ஏற்றுக்கவே முடியாது.
சாரி சார், என் தம்பி ரமேஷ் பேர்ல அவ ஒரு இடம் வாங்கி வச்சிருக்காளாமா. அப்படி வாங்கியிருந்தா அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. அதான் உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுட்டு போலான்ட்டு வந்தேன்.
இனிமே அடிக்கடி இந்த வீட்டு பக்கம் வர்றதையும் நிறுத்திடுங்க.
ஏன் சார், ஏன் இப்படி சொல்றீங்க?
நீங்கள் இங்கே வந்து பேசுறத பார்த்தா கூட எனக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
ஏன் சார், நான் என்ன நக்சலைட்டா? என் கூட தொடர்பு வச்சா போலீஸ் பிடிச்சிட்டு போறக்கு?
என்னங்க இப்படி கொஞ்சம் வந்துட்டு போறீங்களா?
ஆ, இதோ வரேன். அப்போ நீங்கள் புறப்படுறீங்களா?
சார் நான் கேட்ட கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்லியே?
ஆ, கொஞ்சம் இருங்க, ஜூஸ் குடிச்சிட்டு இருங்க, இதை வந்துடுறேன். என்ன?
ஏங்க காலையில கோதுமை அரைச்சிட்டு வர சொல்லி சொன்னேன். இத வரேன்னு போயிட்டு ஊரெல்லாம் சுத்திட்டு வரீங்க. சரி, வந்ததுக்கு அப்புறமா அதை அரைச்சு கொடுக்கலாம்ல?
அடாடாடா, வெளியில ஆபீஸ்ல இருந்து ஆள் வந்திருக்கு, ஏன் இப்படி சத்தம் போட்டு என் மானத்தை வாங்குற?
ம், இப்ப தெரியுதுல்ல, அவர் முன்னாடி இவ ஃப்ரிட்ஜ்ல எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கா, எனக்கு ஒரு வாய் கூட கொடுக்காம இவளே எல்லாத்தையும் மடக்கு மடக்குன்னு குடிச்சிடான்னு சொன்னீங்கல்ல, எவ்வளவு அவமானமா இருந்தது. இத நீங்க கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா?
ஏய், தப்பு தான் தப்பு தான்.
அவர் என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாரு?
சரி, நான் அவர் போன உடனே வந்து அரைச்சு கொடுத்துட்றேன், சரியா?
சரி சரி, சீக்கிரம் வாங்க.
இவ வேற ஒன்றும் இல்லை, என்னை சாப்பிட கூப்பிட்டா.
சரி சார், உங்களுக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு, நீங்க பெரிய ஆடிட்டர், என்ன முதல்ல அனுப்புங்க சார்.
மாவரைக்கவா? சேச்சே, என் வீட்டு வேலையை நான் தான் பண்ணணும், நீங்க புறப்படுங்க.
சரி அதை விடுங்க சார். இந்த வேளச்சேரியில் எங்கள் அப்பா ஒரு இடம் வாங்கி வச்சிருந்தானே, அந்த இடத்தோட பத்திரம் அவகிட்ட தான் இருக்குது. அதை பற்றியாவது உங்களுக்கு தெரியுமா?
மரியாதையா வெளியே போயிடுங்க ராஜா, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
சரி சார், உங்களுக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு, நீங்கள் பெரிய ஆடிட்டர், என்ன முதல்ல அனுப்புங்க சார்.
மாவரைக்கவா? சேச்சே, என் வீட்டு வேலையை நான் தான் பண்ணணும், நீங்க புறப்படுங்க.
சரி அதை விடுங்க சார். இந்த வேளச்சேரியில் எங்கள் அப்பா ஒரு இடம் வாங்கி வச்சிருந்தானே, அந்த இடத்தோட பத்திரம் அவகிட்ட தான் இருக்குது. அதை பற்றியாவது உங்களுக்கு தெரியுமா?
மரியாதையா வெளியே போயிடுங்க ராஜா, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
போகலின்னா என்ன நடக்கும்?
போலீஸை கூப்பிடுவேன்.
ஓஹோ.
இன்னும் ஏன் இங்க நிக்கிறீங்க? வெளியே போங்க.
ஆடிட்டர் சார், நீங்க ரொம்ப நேர்மையா நியாயமா இருக்கீங்க. ஆனா எப்பவுமே இதே மாதிரி இருக்க முடியாது. நானும் நேர்மையா நியாயமா இருக்கிறவங்கள நிறைய பேர் பார்த்திருக்கேன். அவங்க எல்லாம் இப்ப காணாம போயிட்டாங்க. ஆடா அனகொண்டாவுக்கே அடிச இருக்குது, அப்புறம் ஆடிட்டருக்கு அடிச இருக்காதா? அப்ப வந்து நான் உங்களை பார்க்கறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராஜா ராஜா ராஜா. போய் மாவர வட்டா.
அம்மா ஈஸ்வரா முருகா, என்னால முடியலப்பா. தனியா என்னடி பண்ணிட்டு இருக்க? ஏன் இப்படி கஷ்டப்படுற? இஸ்திரிக்காரங்கிட்ட கொடுத்தா பண்ணி தர போறான்.
ஏன் இதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
தப்புமா? டா, அதால என் கையில சூடு வை, வார்த்தையால சூடு வைக்காத.
மணி, சீரியஸ் எடுத்துக்கிட்டீங்களா?
ஆமா, சீரியஸா எடுத்துண்ட.
ஐயோ, சாரி சாரி சாரி.
போதும் நீ சாரி வித்துது. பாவம் காலையிலேருந்து ஆபீஸ்ல கஷ்டப்பட்டுட்டு ஈவினிங் டயர்டா வராளேன்னு பரிதாபப்பட்டு சொன்னா கிண்டலா பண்ற?
கோவத்தில் அழகான முகம் மீண்டும் சிவந்து விட்டது.
போடி
சரி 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 சரி. என் பட்டு மண்ணி, என் தங்க மண்ணி, என் குலவாத்து மண்ணி. அது அது சிரிப்பு.
போடி
அது அது சிரிப்பு தான்.
சி போடி. என்ன சொல்றாங்க உன் அன்பு சகோதரர்கள்?
அன்பு சகோதரர்கள் இல்ல, வம்பு சகோதரர்கள்.
வம்ப விலைக்கு வாங்க போற.
சில்லறையா இல்ல மண்ணி, மொத்தமா வாங்க போறேன். எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல. எங்க அம்மா என்ன பாவம் பண்ணிருக்காங்க? ஏன் இவங்க அவங்கள துரத்தி துரத்தி போய் தொந்தரவு கொடுக்குறாங்க? இவங்க அவங்கள என்னெல்லாம் பண்ணிருக்காங்க தெரியுமா மண்ணி? எங்க அம்மா என்ன இவங்க சொத்து சுகத்திலே பங்கு கேட்டாங்க. அவங்களையும் தாயை ஏத்துக்க ஏன் இவங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது?
அவ அப்படி ஏத்துன்னு இருந்தான்னா நீ இங்க வந்திருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது. என் காஞ்சனாவையும் நான் பார்த்திருக்க முடியாது.
Good evening madam.
Good evening sir, வாங்க உட்காருங்க.
Thank you.
Ah,
Kanchana, coffee கொண்டு வரட்டுமா?
என்ன சாப்பிடுறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மேடம்.
ஏன் ஒன்னும் வேணாங்கிறாரு. சொல்லுங்க, என்ன விஷயம்?
ராஜா எங்கள் வீட்டுக்கு வந்து மிரட்டுறாரு மேடம்.
ஏன், எதுக்கு,
அவர் குடும்பத்துக்கு சேர வேண்டிய வேளச்சேரி பத்திரம் உங்ககிட்ட இருக்காம். அதை வாங்கி தர சொல்லி தொந்தரவு பண்ணுறாரு மேடம். ஆமாம் மேடம், எனக்கு பயமாக இருக்கு மேடம்.
என்ன இது? எதுக்கு அந்த பத்திரத்தை பத்தி உங்ககிட்ட வந்து கேட்கணும்?
உங்கள் தம்பி ரமேஷுக்கு சிந்தாதிரிப்பேட்டில் ஒரு இடத்த வாங்கின பத்திரம் என்கிட்ட இருந்துச்சுல்ல, அதனால இந்த பத்திரத்தையும் என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறார் போல் இருக்கு.
ஓஹோ ஹோ ஹோ. இங்க பாருங்க, அவரோட உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க.
இல்லை மேடம், அவர் எல்லா விஷயத்தையும் எப்படியோ மோப்பம் பிடிச்சி தெரிஞ்சுக்கிறாரு. எனக்கு என்ன பயம்னா, ராஜாவோட ஃப்ரெண்டு கிரிதார்கிட்டேருந்து ஒரு லட்ச ரூபா வாங்கி வச்சிருக்கோம்ல, அதையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்னை மிரட்டினா நான் உண்மையை உளறிடுவேன் மேடம்.
அச்சோ, நீங்க தேவைக்கு அதிகமா கற்பனை பண்றீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது. இங்க பாருங்க, மறுபடியும் ராஜா வந்து கேட்டா தைரியமா அந்த பத்திரம் என்கிட்ட இல்லைன்னு சொல்லுங்க. அதான உண்மை.
ம்,
அப்புறம் என்ன? அதுக்கப்புறமும் வந்தாருன்னா நான் பாத்துக்கிறேன்.
thank you madam.
வாங்க.
வரேம்மா.
ம். ஏண்டி காஞ்சனா, ஹெட்லார்க் சிவராமனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் சீட்டு பணம் தர வேண்டியிருந்ததுல்ல, அதை என்னடி பண்ண?
ஆ, ராஜாவோட பொண்ணு நந்தினி பேர்ல எஃப்டில போட்டு வச்சிருக்க.
ஃபிக்ஸட் டெபாசிட்டா?
ஆ,
என்னடி இது, உன் அண்ணங்களெல்லாம் அவதாரம் எடுத்து வதம் பண்ண போறேங்கிற, ஒரு பக்கத்துல அவ குழந்தைங்க பேர்ல ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுட்டு வர, உன்னை புரிஞ்சுக்கவே முடியலையேடி. ஹெட்லார்க் சிவராமனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் சீட்டு பணம் தர வேண்டியிருந்ததுல்ல, அதை என்னடி பண்ண?
ராஜாவோட பொண்ணு நந்தினி பேர்ல எஃப்டில போட்டு வச்சிருக்க.
ஃபிக்ஸட் டெபாசிட்டா?
ஆ,
என்னடி இது, உன் அண்ணங்களெல்லாம் அவதாரம் எடுத்து வதம் பண்ண போறேங்கிற, ஒரு பக்கத்துல அவ குழந்தைங்க பேர்ல ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுட்டு வர, உன்னை புரிஞ்சுக்கவே முடியலையேடி.
நான் எடுக்க போற அதிரடி ஆக்ஷன்ல என் அண்ணன் குடும்பமும் அவர் பொண்ணும் பாதிக்க கூடாது. நாளைக்கு அவளுக்கு படிப்பு, கல்யாணம்னு இப்படி ஆயிரம் செலவுங்க இருக்கு. அதுக்கு இந்த ஒரு லட்சம் ரூபாயும் அதுல வர வட்டியும் யூஸ் ஆகும்ல. அதான் அவ பேர்ல போட்டேன்.
இதனால உன் அண்ணங்களை திருத்தி உன் வழிக்கு கொண்டு வரலான்னு பாக்குற. அவளுக்கு எவ்வளோ நல்லது பண்ண, திருந்தினாளா? திருந்தலையே.
மன்னி, அவங்கள ஏன் வழி கொண்டு வந்தாலும் சரி, இல்ல நான் அவங்க வழிக்கு போய் திருத்தி ஏன் வழி கொண்டு வந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சம்பந்தப்பட்ட இந்த ரெண்டு பேருக்குள்ளதான் இருக்கணும். அவங்க குடும்பத்தை பாதிக்க கூடாது. அதான்
நீ அவளுக்கு நல்லதான் பண்றேன்னு அந்த மரமண்டைங்களுக்கு புரிய மாட்டேங்கிறதே.
அதான் மரமண்ட நீங்களே சொல்லிட்டீங்களே, அப்புறம் எப்படி புரியும்?
அது சரி காஞ்சனா, நந்தினி பேர்ல நீ ஃபிக்ஸட் போட்டிருக்கியே, அது ராஜாக்கு தெரிஞ்சா தெரிஞ்சிருவாள்ல?
ஐயோ, இப்ப தெரியவே கூடாது. நேரம் வரும்போது நானே சொல்லுவேன்.
ம்
மன்னி, எங்க அண்ணனே மிரண்டு போற மாதிரி ஒரு திட்டம் வச்சிருக்கேன்.
ம் என்ன திட்டம் அது?
ஆஹா, இப்ப சொல்ல மாட்டேன். நடக்க போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லுவேன்.
ஓஹோ, சஸ்பென்ஸோ?
ஆமா குள்ளச்சி.
ம், பண்ணு.
கண்ணா, எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா?
என்ன சார்? சார், உங்களுக்கு உதவி பண்ண தானே நான் இருக்கேன்.
நான் லஞ்சு கொண்டு வர மறந்துட்டேன். தயிர் சாதம் வாங்கி தர முடியுமா?
சார், தினமும் வீட்டிலேருந்து தயிர் சாதம் தான் எடுத்துகிட்டு வரீங்க. இன்றைக்கி ஒரு நாளாச்சும் வெரைட்டியாக ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுங்களேன் சார்.
சாப்பிட்லாம் தான், எனக்கு ஆசையாக தான் இருக்குது.
அப்புறம் என்ன சார், விடுங்க, அசத்திடுவோம்.
கண்ணா, தயிர் சாதம் போதும்.
சார், தயிர் சாதம் வாங்குறதுக்கு எனக்கே போர் அடிக்குது சார். நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க.
நீ சொல்கிறத என்னால் கேட்க முடியாது.
ஆ,
பியூன் சொல்கிறாங்கிறதுக்காக இல்லைப்பா, மனுஷன் யார் சொன்னதை கேட்குறானோ இல்லையோ, நோய் சொன்னதை கேட்டு தானே ஆகணும்.
ஓஹோ, ஆ,
கண்ணா, வாய்க்கு ருசியாக இருக்குன்னு கண்டு சாப்பிட்டோம்னா வயிறு சத்தம் போடும். வயசாயிடுச்சுல்ல.
ஓஹோ, சரி சார். உங்கள் வயிறு தயிர் சாதத்துக்கு தான் சந்தோஷப்படுது. ஓகே, நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ
ஏய்யா சிவராமா, அந்த கருப்பு என்ன சொல்லிட்டு போறான்?
உங்களை பற்றி ஒன்றும் சொல்லையே சார்.
பொய் தானே சொல்ற. அந்த மாதிரி ஆளுகளையெல்லாம் நம்பாத, அப்புறம் உனக்கே வேட்டு வச்சிருவான். இந்த மாதிரி ஆளுகள்லாம் எப்பவுமே யாருக்குமே உண்மையா நடந்துக்க மாட்டானுங்க.
எனக்கு ஒன்றும் இல்லை சார்.
ஆட உன்னை பத்தி எனக்கு தெரியும் சிவராமா, எதை எதை எங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும். இப்போ உனக்கே நாளைக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நான் தானே வந்து முன்னாடி நிக்கிறேன், அவனா வருவான்?
ஆ
அதுக்கே வாயை திறந்துட்டு இருக்க, வாய் மூடு.
ஆ
சரி அதை விடு, ரெண்டு நாள் லீவ் கேட்டிருந்தனே, மேடம் கையெழுத்து போட்டாங்களா?
இல்லை சார்,
இல்லையா? ஏன் கையெழுத்து போட பேனா இல்லையா, இல்ல பேனால மை இல்லையா?
மேடம் லீவு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓஹோ, பேனா இருந்தும் இங்கிருந்தும் கையெழுத்து போட மனசு இல்ல. அந்த பெண் சிங்கத்தை அதோட கோயிலே நான் சந்திக்கிறேன். ஏன் ஏன் எனக்கு லீவு தரக்கூடாது?
ஏற்கனவே பதினஞ்சு நாள் சஸ்பென்ஷன் முடிஞ்சு வந்திருக்கீங்க. அது இல்லாம நீங்களா ரெண்டு நாள் எக்ஸ்ட்ராவா லீவ் எடுத்திருக்கீங்க. மறுபடியும் என்ன லீவு?
சஸ்பெண்ட்ல இருந்துட்டு வந்தா லீவு தரக்கூடாதுன்னு என்ன சட்டமா?
ஸ்கூல் பசங்க லீவ் வேணும்னா கூட ரீசன் எழுதி கொடுப்பாங்க. நீங்க மொட்டையா லீவ் வேணும்னு கேட்டா எப்படி நாங்க கொடுத்துட முடியுமா? இங்க என்ன பொட்டி கடையா நடக்குது? உங்களுக்கு தான் பொறுப்பு இல்லைன்னா நாங்களும் அப்படியே நடக்க முடியுமா?
எனக்கு பொறுப்பு இருக்கு, அதனாலதான் லீவு கேட்கிறேன். குடும்ப பொறுப்பு.
ஆ, அப்புறம்
குடும்ப பொறுப்பை பத்தி எல்லாம் உனக்கு என்ன தெரியும்? உனக்கு தான் கூட பிறந்தவங்களும் கிடையாது, உறவுக்காரங்களும் கிடையாது. தனியா தலைமறைவா வாழ்ந்து பழக்கப்பட்ட உனக்கு பாச பந்தத்தை பத்தி எல்லாம் என்ன தெரியும்?
நான் லீவுக்கு காரணம் தான் கேட்டேன், கதை கேட்கல.
நானும் காரணம் தான் சொல்றேன், கதை சொல்லல. வேணா புரியுற மாதிரி சொல்றேன். என் கூட பிறந்தவனுக்கு மூணு தம்பிங்க. மூணு தம்பிகளும் அருமையான பசங்க. அதுலயும் கடைசி தம்பி தங்கமான பையன். ஆனா இப்ப அவன் என் கூட இல்ல, ஜெயில இருக்கான். சில பேய் பிசாசுங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல செய்யாத தப்ப தான் தலையில போட்டுட்டு இப்ப ஜெயில இருக்கா. பாவம். இப்பதான் அவனுக்கு பதினெட்டு மாசம் தண்டனையும் தீர்ப்பாகி வேலூர்ல இருந்து சென்னை சென்ட்ரல் ஜெயிலுக்கு மாத்திருக்காங்க. அவன் ஒரு பாவம் தெரியாதவனுங்க. அவனோட அப்பாவித்தனத்தை தெரிஞ்சுக்கிட்டு கண்ட நாய்களை தப்பா பயன்படுத்திக்க பார்த்தாங்க. வழி தவறி போன ஆட்டுக்குட்டி மாதிரி அவன் எங்களை எல்லாம் விட்டு பிரிஞ்சு போயிட்டான். இப்பதான் ஏதோ புரிஞ்சு திரும்ப வந்திருக்கான். அவனை போய் பார்க்கறது முறை இல்லைங்களா? இந்த உலகத்துல கூட பிறந்தவங்களை விட வேற என்னங்க பாசம் இருக்கு? அதனாலதான் உங்ககிட்ட ரெண்டு நாள் லீவு கேட்கிறேன் மேடம், தருவீங்களா?
ம்
உங்களுக்கு இந்த பந்த பாசம் எல்லாம் தெரியாதுங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நீங்க ஒரு தனிக்காட்டு ராணி. நீங்க காரணம் கேட்டீங்கல்ல, அதுக்காகத்தான் இவ்வளவு தூரம் விளக்கி சொன்னேன்.
ஆ,
ஐயோ சாரி மேடம், பர்சனல் மேட்டரெல்லாம் ஆபீஸ்ல பேசுறது உங்களுக்கு பிடிக்காதுங்கிறத நான் மறந்துட்டேன். சாரி.
உங்களுக்கு சம்பளம் தர்ற கம்பெனி மேல விசுவாசம் அதிகம், எனக்கு தம்பிக்கு மேல பாசம் அதிகம். நீங்க லீவு தரலீன்னா நான் மெடிக்கல் லீவ்ல போறேன், இல்லாட்டி லாஸ் ஆஃப் பேல போறேன்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல காரியத்துக்கு இப்பதான் லீவ் கேட்டிருக்கீங்க. ம், போயிட்டு வாங்க, லீவ் தரேன்.
எனக்கு தெரிஞ்சு இந்த ராஜாவுக்கு இப்பதான் நீங்க நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப thanks. நீங்க எனக்கு லீவு தருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதான் நீங்க அடிக்கடி சொல்லுவீங்களே, நம்ம ரெண்டு பேர் உடம்புலையும் ஒரே சாக்கடை தான் ஓடுதுன்னு. ஐ மீன் சிவப்பு கலர்ல இருக்குமே ரத்தம், அதை சொன்னேன். அந்த பாசம் இருக்குமல்ல. நீங்க ஆபீஸ் வேலையை பார்த்துட்டு இங்க இருங்க, நான் போய் என் தம்பி பார்த்துட்டு வரேன்.